வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. பிக் பாஸ் தொகுத்து வழங்குறது யார், அதில் கண்டஸ்டன்ட் யார் யார் கலந்துக்கிறா அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம ஏற்கனவே அந்த கண்டஸ்டண்ட்டை பற்றி தான் சொல்லலையே தவிர, பிக் பாஸை தொகுத்து வழங்குவது உலகநாயகனா அல்லது வேறு யாரா அப்படிங்கிறத இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா இதை நிறையா ஷூட்டிங் இருக்குது எனக்கு, ஆகையினால நான் இன்னும் முடிவு பண்ணலை அப்படிங்கிறத என்னிடம் சொல்லியிருந்தார் உலகநாயகன் கமல்ஹாசன் என்பதை முந்தைய பதிவுகளில் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை இன்றைக்கி விஜய் டிவிக்காரங்க கூட்டியிருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே அந்த ப்ரெஸ் மீட்டு நடக்கும். அந்த இதில் தான் தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ப்ரெஸ் மீட்டு இன்றைக்கி நடந்தாலும் நடக்கலாம், நாளை நடந்தாலும் நடக்கலாம். ஆனால் நாளைக்குள்ளே எப்படியும் இந்த 2 நாளில் ப்ரெஸ் மீட்டு எப்படியும் நடந்துடும் அப்படிங்கிறது நமக்கு நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து கிடைத்த செய்தி. சரி, உலகநாயகன் தொகுத்து வழங்கலைன்னா வேற யார்? அது நம்ம தெரிஞ்சு போயிருமே, இனிமேல் தான் தெரிஞ்சு போயிருமே. ஏன்னா ஜனவரி மாதம் எல்லாமே முடிச்சாகணும். அதுக்குள்ளே இவங்க எல்லாமே இந்த செட்டிங்ஸு, அந்த ஆட்கள் செலக்ட் பண்ணுறது இதெல்லாம் முடிச்சாகணும். என்னென்னா நாள் கம்மியாக தான் இருக்குது. ஆகையினால் அந்த இன்னைக்கு அல்லது நாளைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டு நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா, அவர் கல்யாணம், முதல் கல்யாணம் நடந்தது இல்லையா, அதனுடைய ரிசப்ஷன் வந்து பாம்பேயில் வச்சுருந்தாங்க. பாம்பேயில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் தலைமை தாங்கி அந்த விழாவுக்கு சிறப்பு சேர்த்திருந்தார். அதில் கலந்துக்கிறதுக்காக எல்லாருமே போயிட்டாங்க. சென்னையிலேருந்து எல்லாருமே போயிட்டாங்க. அன்னைக்கு ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு அறிவிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி. அதாவது ரிசப்ஷன் நடக்குது, அன்னைக்கு சிறந்த நடிகருங்கிற ஒரு அவார்டும் கிடைக்கிது. ரெட்ட மகிழ்ச்சியில் இருந்தார் நம்ம உலகநாயகன். சாயங்காலம் ரிசப்ஷன். இப்போ நம்ம தலைவர் எம்ஜிஆர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவார், எல்லாரையும் பரபரக்க வச்சுருவார். என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க அப்படின்ட்டு எல்லாருமே ஆர்வத்தோடு கேட்குற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடுவார். அன்னைக்கு அதே மாதிரி ஒன்று பண்ணிட்டார். ரிசப்ஷனில் உட்காந்துருக்காங்க.
கமல் காதில் எம்ஜிஆர் என்னமோ சொல்கிறாரு. பத்திரிகை நிருபர்கள்லாம் ஒரே பரபரக்கிறாங்க. ரகசியமாக அப்படி காது வச்சுட்டு ஏதோ சொல்கிறாரு தலைவர். உலகநாயன்ட்ட எப்படி என்ன சொன்னாரோ என்னமோ தெரியும்னா அவங்கவுங்க அப்படியே தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலாக இருக்காங்க. யார்கிட்ட கேட்குறது? உலகநாயன்கிட்ட கேட்டால் சொல்லுவாரா? தலைவர் எம்ஜிஆர்கிட்ட கேட்க முடியாது, உலகநாயகன் சொன்னால் தான் சொல்ல முடியும். ஆனால் அவர் சொல்லுவாரா? ஏன்னா காதில் ரகசியமாக சொல்கிறது, அந்த ரகசியத்தை வெளியே பகிரங்கமாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இவங்களே ஒரு வாத பிரதிவாதங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பத்திரிகை நிருபர்கள் எல்லாருமே. அன்னைக்கு அவர் என்ன சொன்னார்னா, கமல், இது நாள் வரைக்கும் நீ உன்னுடைய உடல் நலத்தை ரொம்ப பேணி பாதுகாத்திருக்க, கட்டுடல் நல்ல கட்டுமஸ்தான உடம்பாக இருக்குது, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுற, உன் பார்க்கறதுக்கே ரொம்ப கவர்ச்சியாக இருக்கு உன்னுடைய உடம்பு. இனி இது வரைக்கும் பண்ணது பிரச்சனை பெரிய சாதனை இல்லை, கல்யாணத்துக்கு பிறகு உன்னுடைய உடலை பேணி பாதுகாக்கிற பாரு, அதுதான் முக்கியம், மனசில் வச்சுக்க. இதுதாங்க எம்ஜிஆர் வந்து கமல் ஹாசன்கிட்ட சொன்னார். ஆனால் இதை ரொம்ப நாள் சென்னைக்கு வந்த பிறகு தான் நம்ம உலகநாயகன் வெளியே சொன்னார்னு வச்சுக்குவோம். சரி, அடுத்து இப்போ மற்ற செய்திகளுக்கு வருவோம். நம்ம விஜய், தளபதி விஜய், நம்ம எல்லாத்தையும் ஒரு இதாக சொல்லிடுவோமே, இதில் என்ன நமக்கு என்ன வஞ்சகம், ஒன்றும் இல்லை. தளபதி விஜய் தமிழக வெற்றிக்கழக தலைவர். அவர் நடித்த அந்த கோட் அப்படிங்கிற ஒரு படம், இந்த கோட் அப்படின்னு இந்த வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணுற படம் இருக்கு இல்லையா, அதில் டீஏஜிங் மெத்தடில் ஒரு பாட்டு அண்மையில் வெளியே வந்தது. இதில் டீஏஜிங் பண்ணது சரியாக இல்லை. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வெளிவந்த அந்த பாட்டும் பெருசாக இல்லை. அதாவது அந்த பாட்டு மெட்டு எப்படி இருந்துக்குதுன்னு சொன்னால், மதுரையில் வந்து இந்த கலக்கு முட்டின்னு ஒன்று விற்பாங்க. இந்த போஸ்கா விதைகள் இந்த தோல் இதெல்லாம் போட்டு காய்ச்சி இந்த மதுப்பிரியர்களுக்கு கொடுப்பாங்க. அது ரகசியமாக விற்பாங்க, ஏன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும். அதுக்கு கலக்கு முட்டின்னு பேர். அந்த கலக்கு முட்டியை குடிச்சிட்டு அவங்க ஆடுற ஆட்டம் இருக்குது பாருங்கள், அப்போ ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த மெட்டில் இந்த பாட்டு யுவன் சங்கர் ராஜா போட்ட இருக்குப்பா, மெட்டு இருக்குது. அது கவர்ந்ததான்னு சொன்னால் அது அவ்வளோவா கவரலை. சரி, டான்ஸாவது ரசிகர்களை கவர்ந்ததான்னா அதுவும் இல்லை. சரி, இந்த டிஏஜிங் முறையில் இந்த இளைஞனாக காட்டியிருக்காங்களே, அதாவது நல்லா இருந்துச்சுன்னா அதுவும் நல்லா இல்லை. அதாவது இந்த எக்ஸ் வலைதளம் இருக்குல்ல, அதில் நார் அடிச்சிட்டானுங்க.
யோ, இது என்னையா அது? அதாவது இந்த மீனாட்சி அந்த நடிகையும் அவரும் இருக்கிற படம், தளபதியும் இருக்கிற படத்தை பார்த்துட்டு, யோ இது என்னமோ கட்டுப்பாடு விளம்பரத்தில் வர்ற இது மாதிரி இருக்குது அப்படின்னு பயங்கரமாக கலாச்சிருக்காங்க. இப்படி இது அப்படின்ட்டு. இன்னும் சிலர் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி தீர்த்துட்டானுங்க. அது என்ன பண்ண போகிறாங்களே என்னன்னு தெரியல. இனி அடுத்து வர்றதுனாச்சும் எப்படியாச்சும் ஏதாச்சும் புதுசாக பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரியலை. சரி, இன்னொரு நியூஸு. இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம சென்னை இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு ஸ்ட்ரைக் போகுமா இல்லை நிற்குமா அப்படிங்கிற அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு வாத பிரதிவாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. நடிகர் சங்கம் பொய் சொல்லுது அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம்லாம் பயங்கரமாக குற்றம் சாட்டியிருக்காங்க. அதை நடிகர் சங்கம் கடுமையாக மறுத்திருக்கு. இது அபாண்டமான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இதற்கிடையில் இந்த நடிகர்கள் எல்லாம் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, அதுக்கேற்ற முறையில் கால் ஷீட் கொடுக்கறதில்ல, அப்புறம் அட்வான்ஸை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க கால் ஷீட் கொடுக்காம அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி ஒரு பெரிய ஸ்ட்ரைக்குக்கு ஒரு முன்னேற்பாடு பண்ணியிருக்காங்க தயாரிப்பாளர் சங்க கூட்டமைப்பு. இப்போது நயன்தாரா, அடுத்து கங்கனா ரணாவத் எம்பி, இப்போ இவங்க ரெண்டு பேரை பற்றியும் இப்போ தான் புதுசாக ஒரு குற்றச்சாட்டு தயாரிப்பாளர்கள் மத்தியில் வைக்கப்படுது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை பற்றி அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்களா? இல்லை. அப்படி என்ன குற்றச்சாட்டுன்னா, நயன்தாரா இப்போ வந்து ரெட்டை குழந்தை பெற்றாங்கல்ல, அதாவது அவங்க பெக்கலை, வாடகைத்தாய் மூலம் பெற்றுக்கிட்டாங்கல்ல, அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆயாவை போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளோடு அந்த ஆயாவும் ஷூட்டிங்க்கு வரும். அப்போ அந்த ஆயாவுக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? தயாரிப்பாளர் கொடுக்கணும். எதுக்கு? நீ பிள்ளை பெறுறதுக்கு அவன், நீ பிள்ளை பெற்றதுக்கு ஆயாவை வச்சு பேடி பாதுகாக்கிறதுக்கு தயாரிப்பாளராக காசு கொடுக்கணும். நல்ல கதையாக இருக்கே அப்படின்னு தயாரிப்பாளர்கள் இப்போ தான் முழிச்சிட்ருக்காங்க. இன்னொன்று, கங்கனா ரணாவத் ஷூட்டிங் வந்தால் அவங்களோட 6 மேக்கப் மேன் வர்றாங்க. ஏம்மா இந்த அழகுக்கு, உனக்கு இருக்க அழகுக்கு 6 மேக்கப் மேன் தேவையா? அந்த 6 மேக்கப் மேன் தயாரிப்பாளர் தான் 1,00,000 ரூபா வீதம் 6 லட்ச ரூபா டெய்லி கொடுக்கணுமா? இது எப்படி கதையாக இருக்குது? அதையும் இப்பொழுது தான் சொல்லுகிறார்கள். இதுக்கு முன்னாடி ஏன் இந்த குற்றச்சாட்டோட சேர்த்து அந்த குற்றச்சாட்டையும் வச்சிருக்க வேண்டியதுதானே? நடிகைகள்னா ஒரு பாரபட்சமா? இது வந்து நடிகர் சங்கத்து இதை பற்றி என்ன நினைக்க, இது தீர்மானத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. பார்ப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.